நிலநடுக்கத்துல உதவின இந்தியாவை துருக்கி எதிர்க்கிறதா? அப்படி என்ன பகை இருக்கு? பாருங்க, இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவா நின்னது தெரியுமா? இந்திய ராணுவமே உறுதிப்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் சீன ட்ரோன்களோட துருக்கி ட்ரோன்களையும் பயன்படுத்தி 36 இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆனா கேள்வி என்னன்னா, நாம நிலநடுக்கத்துக்கு உதவி அனுப்பின துருக்கி ஏன் இப்படி நம்மளை எதிர்க்குது? காரணம் பல இருக்கு. முதல்ல, காஷ்மீர் விவகாரத்துல துருக்கி எப்பவுமே பாகிஸ்தான் பக்கம்தான். அதிபர் எர்டோகன் ஐநாவுலயே இந்தியாவை எதிர்த்து பேசுறாரு. இஸ்லாமிய நாடுகள்னு ஒரு பந்தம் இருக்கு. அதோட இந்தியா, கிரீஸ், சைப்ரஸ், இஸ்ரேல் மாதிரி துருக்கியோட எதிரிகளோட நட்பா இருக்கிறதும் அவங்களுக்கு பிடிக்கல. நம்ம உலகளாவிய செல்வாக்கு அதிகரிக்கிறதும் அவங்களுக்கு பொறாமையா இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டோட நட்பு அரசியல் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்னு தெரியுது இல்லையா? நாளைக்கு இதே துருக்கி நம்மோட நண்பனா மாறலாம். அரசியல்ல நிரந்தர நண்பர்களோ நிரந்தர எதிரிகளோ கிடையாது. நிரந்தரமா இருப்பது நலன்கள் மட்டும்தான். உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.